Thaipusam வரலாறு என்பது வெறும் ஒரு திருவிழாவின் கதை அல்ல. அது மனிதனின் உள்ளார்ந்த ஆன்மீக பயணத்தை வெளிப்படுத்தும் ஒரு புனித தருணம். நம்பிக்கை என்னும் விதை, தியாகம் என்னும் நீர், பக்தி என்னும் சூரிய ஒளி, இந்த மூன்றும் சேர்ந்து மலர்ந்த ஒரு தெய்வீக பூதான் Thaipusam. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் கூடும் அந்த ஒரு நாள் மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான தூரம் மிகக் குறைவாகும் நாள் என்று ஆன்மீக அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த வீடியோவில் Thaipusam எப்போது, ஏன் கொண்டாடப்படுகிறது, முருகப்பெருமானுக்கும் தைப்பூசத்துக்கும் உள்ள ஆழமான தொடர்பு, வேலின் ஆன்மீக சக்தி, தாரகாசுரன் வதத்தின் உண்மை அர்த்தம், காவடி எடுப்பதன் தத்துவ விளக்கம், உலகம் முழுவதும் Thaipusam கொண்டாடப்படும் விதம், இன்றைய வாழ்க்கைக்கு Thaipusam தரும் பாடங்கள் அனைத்தையும் விரிவாக, தெளிவாக, ஆன்மீக ஆழத்துடன் பார்க்கப் போகிறோம். Thaipusam தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திர நாளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதங்களில் தை என்பது புதுமையின் தொடக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி இதற்கே சாட்சி. இந்த நாளில் பூச நட்சத்திரம் என்பது ஆழமான ஆன்மீக சக்தி கொண்ட நட்சத்திரம். அது ஞானம், தைரியம், தர்மம் ஆகியவற்றை குறிக்கிறது. புராணங்களின்படி இந்த நாளில் தான் பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு சக்தி நிறைந்த வேலாயுதத்தை அளித்ததாக கூறப்படுகிறது. அந்த வேல் தீமையை அழிக்கும் சக்தி, அஞ்ஞானத்தை களைவதற்கான ஞான ஆயுதம், அகங்காரத்தை முறியடிக்கும் ஆன்மீக சக்தி. இதனால் தான் Thaipusam என்பது வெளிப்புற விழா அல்ல, உள்மன மாற்றத்தின் நாள். முருகப்பெருமான் சிவபெருமானின் ஞானமும் பார்வதி தேவியின் சக்தியும் ஒன்றாக உருவான தெய்வம். அவர் வெறும் போர் தேவன் அல்ல. அவர் ஞானத்தின் வடிவம், அறிவின் உச்சம். முருகன் என்று சித்தர்கள் கூறியதற்கு காரணம் உண்டு. குழந்தை வடிவில் இருந்தபோதே பிரம்மாவிடம் ஓம் என்ற பிரணவத்தின் அர்த்தத்தை கேட்டு அதன் உண்மையை வெளிப்படுத்தியவன் முருகன். அதனால்தான் முருகன் ஈரத்தற்கு இளமை, முருகன் ஈரத்தற்கு ஞானம், முருகன் ஈரத்தர் தைரியம், முருகன் ஈரத்தர் தர்மம். இந்த தெய்வீக சக்தி முழுமையாக வெளிப்பட்ட நாள்தான் Thaipusam. முருகப்பெருமானின் வாழ்க்கையில் வள்ளி மற்றும் தேவசேனை இருவரும் மிக முக்கியமானவர்கள். வள்ளி என்பது இயற்கையின் மகள். அவள் காட்டில் வளர்ந்தவள். அவளின் பக்தி இயல்பானது, எந்த கட்டாயமும் இல்லாதது. அவள் உள்ளத்திலிருந்து வரும் காதலும் இறைவனை தேடும் ஆன்மாவின் வடிவமும். தேவசேனை என்பது தேவர்களின் மகள். ஒழுக்கம், கட்டுப்பாடு, சடங்குகள் இவை அனைத்தையும் பிரதிபலிப்பவள். வள்ளி பக்தி பாதை, தேவசேனை கர்ம பாதை. இந்த இரண்டும் இணைந்தால்தான் முழுமையான ஆன்மீக வாழ்க்கை கிடைக்கும். அதையே முருகப்பெருமான் Thaipusam மூலம் மனிதனுக்கு கற்றுத்தருகிறார்.
புராணங்களில் தாரகாசுரன் ஒரு அசுரனன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆன்மீக ரீதியில் தாரகாசுரன் என்பது மனிதனுக்குள் இருக்கும் அகங்காரம், ஆசை, கோபம், அஞ்ஞானம். அந்த தீமைகளை அழிக்க ஒரு சாதாரண ஆயுதம் போதாது. அதனால்தான் பார்வதி தேவி தன் சக்தியை ஒன்றிணைத்து வேலாயுதத்தை உருவாக்கினார். அந்த வேல் கூர்மை இவரது அறிவு, நீளம் இவர்த்து தொலைநோக்கு, பிரகாசம் இவர்த்து ஞான ஒளி. முருகன் தாரகாசுரனை வதம் செய்தது வெளிப்புறப் போர் அல்ல, உள்மனப்போரில் வெற்றி. இதேதான் Thaipusam சொல்லும் மிகப்பெரிய பாடம். Thaipusam என்றாலே நம் கண்களுக்கு முதலில் தோன்றுவது காவடி. பலர் நினைப்பது போல காவடி என்பது உடலை வருத்தும் செயல் அல்ல. காவடி என்றால் என்ன? காவடி இவர்த்து சுமை, அது வாழ்க்கையின் சுமையை குறிக்கிறது. மனிதன் தன் ஆசை, அகங்காரம், பாவங்கள் அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படைக்கும் ஒரு செயலே காவடி. காவடி எடுப்பதற்கு முன் விரதம், தூய்மை, ஒழுக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. இதன் நோக்கம் உடலை அல்ல, மனதை சுத்தப்படுத்துவது. இங்கே ஒரு சிறிய வேண்டுகோள். இப்படியான ஆழமான ஆன்மீக விளக்கங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், இதேபோல் மேலும் பல வீடியோக்களை தொடர்ந்து காண இப்போதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். Thaipusam தமிழகத்தில் மட்டுமல்ல, மலேசியா, 10 மலை, சிங்கப்பூர், இலங்கை, தாய்லாந்து இந்த நாடுகளில் முருகன் பக்தர்கள் லட்சக்கணக்கில் கூடுகிறார்கள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த விழா உலகம் முழுவதும் பரவியது என்பதை வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன. இது தமிழ் ஆன்மீகத்தின் உலகளாவிய தாக்கத்தை காட்டுகிறது. இன்றைய வேகமான வாழ்க்கையில் மனிதன் மன அமைதியை இழந்து வருகிறான். Thaipusam நமக்கு சொல்வது என்ன? பொறுமை, தைரியம், நம்பிக்கை, தியாகம், அகங்காரம் விலகல். இவை இருந்தால் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள முடியும். முருகப்பெருமான் ஒரு தேவன் மட்டுமல்ல, அவர் வாழ்க்கை வழிகாட்டி. Thaipusam வரலாறு என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். உள்ளத்தில் முருகனை நினைத்தால் வாழ்க்கை பாதை தெளிவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ஆன்மீக அமைதியும் வரலாற்று அறிவும் அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். Murugan arul உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்றும் துணையாக இருக்கட்டும்.